ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு 2 டேஸ் தான் டைம் இருக்குங்க. அதுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 2ஆம் தேதி அன்னைக்கு வருது. 1ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நவமூலிகை யாகம்னா தொடர்ந்து என்னென்னு பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த 4 இயர்ஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் கூட இதில் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஏற்கனவே பழைய வீடியோக்கெல்லாம் நிறைய ஏகப்பட்டது இருக்குங்க. பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதுவும் இல்லைன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் வேணால் கொடுக்கலாம், சரிங்களா? அதே போல் நவமூலிகை யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்குறவங்க எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேர் அவசியம் போட்டு அனுப்புங்க, அது மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, ஷியாமலா நவராத்திரிங்க. இந்த நவராத்திரி வந்து பல வகை இருக்குது, உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஒரு ஒரு நவராத்திரி ஒரு ஒரு தெய்வங்களுக்கு உகந்ததாக வந்து பார்க்கப்படுது. இந்த ஷியாமலா நவராத்திரி பார்த்தீங்கன்னா மாதங்கி தேவி, ராஜ மாதங்கின்னு சொல்லுவாங்க. இந்த ராஜ மாதங்கி வந்து நிறைய நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், நிறைய போட்டிருக்கேன். செம்ம பவர்ஃபுல்லுங்க இவங்க. இவங்களோட பவர் என்னங்கிறது அவங்கள தொடர்ந்து வழிபாடு பண்ணுறவங்களுக்கு தெரியும். ராஜ மாதங்கி வழிபாடுங்கிறது நம்மளை தொடர்ந்து அதை செஞ்சுட்டு இருக்கும் போது நம்மளை வேற லெவலில் கொண்டு போய் விட்டுரும். அப்பேற்பட்ட தெய்வம் தான் இந்த ராஜ மாதங்கி. ஸோ அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி. ஏன்னா இன்னையிலேருந்து நவராத்திரி ஸ்டார்ட் ஆகிறனால இந்த 9 நாளும் அன்னையோட பீஜ மந்திரம் ஒன்று இருக்குது. ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி இந்த பீஜ மந்திரம் சொன்னாலும் அப்படியே கை மேலே ஒரு பலனாக கொடுக்கும். நவராத்திரி டைமில் நார்மலாக இருக்க டைமை விட நவராத்திரி டைம் போது தெய்வம் வந்துட்டு அப்படியே நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் கேட்கும் போது நீங்கள் எந்த விஷயத்தை வேணாலும் சாதிச்சுக்கலாம். அதனால தான் பர்டிகுலர் டேஸ், இந்த நாள், இந்த கிழமை, இந்த நேரத்தில் இதெல்லாம் செய்யணுங்கிறக்காக வேண்டி பெரியவங்க நிறைய விஷயங்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேம் யூடியூப் பார்த்தா அந்த நவமூலிகை யாகத்தில் என்னோட பேர் சொல்லி நான் வந்து கலந்துக்கிட்டேன். சனிக்கிழமை கரெக்டாக பஞ்சமி 28ஆம் தேதி பஞ்சமி அன்னைக்கு தான் எனக்கு வந்து ஒரு ஃபினான்சியர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு திங்கக்கிழமை அமௌண்ட் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை நம்பி நான் ஒரு 1 லேக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி இன்னொரு திங்ஸ் ஆர்டர் போட்டுட்டேன். ஆனால் நீங்கள் திங்கக்கிழமை 24ஆம் தேதி காலையில் அந்த ஃபினான்சியர் வந்து நீங்கள் புதன்கிழமை வாங்கிக்கோங்க மேம், கொஞ்சம் பணம் வரல அப்படின்ட்டாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம கொடுத்த வாக்கையும் காப்பாற்றணும், அழுகு மாதிரியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோன் வந்தது. இன்னொரு ஃபினான்சியர் தான், ஐயோ அவங்க ஏதோ ரூபா தான் கேட்டு ஃபோன் பண்ணுறாங்களா அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டே ஃபோனை எடுத்தேன். மேடம் எனக்கு ஒரு அமௌண்ட் வந்திருக்கு, நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, ஏன்னா உங்களுக்கு போகலாம் அடுத்த ஆள் கொடுப்பேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்னோட கையில் 30,000 இருந்தது. கரெக்டாக அவங்க ஒரு 75,000 இருக்குதுன்னாங்க. அதுக்கப்புறம் நான் 2 மணிக்கு அந்த பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டேன். இதுவும் எனக்கு வந்து ஒரு அதிசயமாக தான் இருக்குது. ஏன்னா எனக்கு ரூபா பண கஷ்டம், என்னோட ஆஃபீஸ் ரூமில் தான் VarahiAmman இருக்காங்க. ரூபா பண கஷ்டம், எது வந்தாலும் அடுத்த செகண்டே எனக்கு எப்படியாவது யார் மூலமாவது வந்துருது. அது இன்னும் எனக்கே புரியாத புதிராக இருக்குது.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணுன்றக்காக வேண்டி அவன் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஷியாமலா நவராத்திரி ராஜ மாதங்கிக்கான ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம்.
இவங்க யார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ராஜமாதங்கியை பற்றி நம்ம வீடியோலாம் போட்டிருந்தாலுமே புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியலனா இவங்களை பற்றி தெரிஞ்சுட்டு இந்த வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்தது. வாழ்க்கையில் பல விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி போயிட்டே இருக்குது, அது நடக்கலை, ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாங்க, நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி மனசே ஓஞ்சு போயிடுச்சு, அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கீங்கன்னா navaratri டைம்ன்றது பார்த்திங்கன்னா நம்ம கேட்குற விஷயத்த நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் பார்க்கப்படுது. எந்த விஷயமா இருந்தாலும் நடக்கும். அதனால் என்ன கவலை இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு இந்த 9 நாட்களும் இன்னைக்கு தொடங்கி பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்கள் உங்களுக்கு navaratri நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் ராஜமாதங்கியை நினச்சி நான் சொல்கிற அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து ஒரு பீஜ மந்திரம். ரொம்ப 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 பவர்ஃபுல். நார்மலான மந்திரத்தை விட பீஜ மந்திரத்துக்கு பல மடங்கு சக்தி வந்து அதிகம். நீங்கள் பீஜ மந்திரம் சொல்லி என்ன கேட்டாலும் கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ வந்துட்டு இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்ல ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த வழிபாடு இந்த navaratri டைமில் நம்ம எப்படி செய்யணும்? ராஜமாதங்கி வழிபாடுங்க ஜஸ்ட் மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதுமா, இல்லை அதுக்கு எதுவும் முறை இருக்குதா? இந்த மாதிரி டவுட்டெல்லாம் வரும் இல்லையா? ஸோ இது என்னென்ன மாதிரி நம்ம செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிடுறேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ராஜமாதங்கி வந்துட்டு யாருன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. லலிதா திரிபுர சுந்தரி இருக்காங்க இல்லையா, அவங்களோட தலைமை ஆலோசகராக வந்துட்டு ராஜமாதங்கி வந்து இருக்காங்க. நம்மளோட VarahiAmman எப்படி லலிதா பரமேஸ்வரி அன்னையோட போர்ப்படை தளபதியாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம வராகி அன்னை தான் முன்னாடி போய் நின்று, எல்லாத்துக்கும் முன்னாடி அவங்க தான் போய் நின்று அந்த விஷயத்தை நல்லபடியாக முடிச்சு வச்சுட்டு வந்துடுவாங்க. அதே போல் இந்த ராஜமாதங்கி வந்துட்டு பல விஷயங்கள், சாதாரண விஷயங்கள் இல்லைங்க, பெரிய பெரிய விஷயங்கள். அதாவது ஒரு பெரிய பதவி வேணும், ஒரு பெரிய பணக்கார ஆகணும், ஒரு ராஜ வாழ்க்கை வாழணும், ராஜ விஷயத்தை வாழணும், எதுவாக இருந்தாலும் பெரிய விஷயத்தை தான் நமக்கு கொடுப்பாங்களாம். அதுதான் வந்துட்டு ராஜமாதங்கியோட பவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம சாதாரண ஆட்களாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இன்னும் வாழ்க்கையில் வளரணும், இன்னும் நிறைய விஷயங்கள் வேணும், சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழணும்னு சிம்பிளாக சொல்லலாங்க. அந்த மாதிரி வாழ்க்கை வேணும், கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க ராஜமாதங்கி வழிபாடை தொடர்ந்து செய்கிறது சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இன்றைக்கி வந்து navaratri நாள். இன்னைக்கு தொடங்கி 9 நாட்களும் சரிங்களா, நான் டேட் வந்து உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த 9 நாட்களும் இவங்களுக்காக வேண்டியே கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த நாளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கும், இல்லை ஏதாவது ஒன்று நீங்கள் யோசிச்சுட்டு அது கிடைக்காம இருக்கும், டயர்டாக இருப்பீங்களா, அதெல்லாம் நினச்சி நினச்சி அது எல்லாத்தையும் விட்டுட்டு இவங்க கிட்ட நம்பிக்கையோடு அந்த விஷயத்த செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேளுங்க. இவங்களை வழிபாடு பண்ணுறவங்க சில பேர் வந்துட்டு கலசம் வச்சு கூட நீங்கள் செய்யலாம். கலச வழிபாடுங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். சிம்பிளாக அந்த மங்களகரமான பொருட்கள் ஒரு 5, 7, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் கலசத்துக்குள்ளே போட்டு கலசம் வச்சு ராஜமாதங்கி வழிபாடு பண்ணுறவங்க இருக்காங்க. இல்லை அதை விட்டுட்டிங்கன்னா சிம்பிளாக வீட்டில் ஒரே ஒரு தீபம், ராஜமாதங்கிக்குன்னு ஒரு தீபம் வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அது ஒரு முறை இருக்குது. இன்னொருத்தங்க இந்த 9 நாளுக்குள்ளே இந்த விஷயத்த செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, காணிக்கை முடிஞ்சு வைப்பாங்க. உங்களாலான காணிக்கை 11 ரூபா, 101 ரூபாய், இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ ரூபா முடியுமோ ஒரு மஞ்சள் துணியில் காணிக்கையை வந்து முடிஞ்சு வச்சுட்டு அந்த 9 நாளுக்குள்ளே நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுப்பாங்க. அப்படி நடந்துருச்சுன்னா அதை கொண்டு போய் அம்மன் கோவிலில், ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில் ராஜமாதங்கிய மனசார வேண்டிட்டு அந்த அம்மன் கிட்ட கொண்டு போய் செலுத்திடுவாங்க. இந்த மாதிரி முறைகள் எல்லாம் வந்து இருக்குது. சரிங்களா? இதில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த விஷயத்தை நீங்கள் ஈஸியாக செய்யறதுக்கு பாருங்கள். இந்த முறையை நம்ம செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக சுத்தமாகத்தான் இருக்கணும். சரிங்களா? இன்றைக்கி வந்து முதல் நாள், இன்றைக்கி ராத்திரிக்குள்ளவாச்சு இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களால் செய்ய முடியும்னா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் கூட இருக்குது, அதையும் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொல்கிற பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக்கும் கொடுங்க, சந்தோஷப்படுவேன். இப்போது இதெல்லாம் விட சிம்பிளாக செய்யணும், இன்னும் சிம்பிளாக செய்யணுங்க. நான் எனக்கு நேரமே இல்லாமல் ஓடிட்டுருக்கேன், டைமே இல்லை, வீட்டில் குழந்தைங்கள பார்த்துக்க நேரம் இல்லை, சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் ஓடிட்டுருக்கேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் நிறைய லேடிஸ் இருப்பீங்க, ஜென்ஸ் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க ஜஸ்ட்டு அன்னையோட மந்திரம் ஒன்று இருக்குது, பீஜ மந்திரம். இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதாரண மந்திரத்தை விட பீஜ மந்திரத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. அந்த பீஜ மந்திரத்தை நல்லா மனசார, எதுவுமே வேணாங்க, ஒரு தீபம் வைக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம். நீங்கள் மனசார அந்த அன்னையை நினச்சி நல்லா நிமிர்ந்து உட்காந்து, ஒரு கிழக்கு பக்கமோ இல்லை வடக்கு பக்கமோ பார்த்து நல்லா நிமிர்ந்து உட்காந்து, உங்களோட நெற்றிக்கண் இருக்கு இல்லையா, நெற்றிக்கண்ணுங்கிறது எந்த இடத்துல இருந்து அந்த புருவத்துக்கு நடுவில் அந்த இடத்துல கொண்டு வந்து உங்களோட திங்கிங் எல்லாம் நல்லா வச்சுட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி, நீங்கள் அந்த இடத்துல கை கூட வச்சுக்கலாம், அந்த புருவ மத்தியில் வந்து உங்கள் கைகளை வந்து வச்சுட்டு நல்லா ஒருநிலைப்படுத்தி நம்ம என்ன நினச்சாலும் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நடக்க போகுது அப்படின்னு ஒரு நல்ல கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். நான் நிறைய விஷயத்தில் நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறதா இருந்தால் உங்களையும் மீறின நம்பிக்கையை அவங்க மேலே வச்சு பாருங்கள், கண்டிப்பாக நடக்குங்க. சரியான ஒரு மேஜிக் நடக்கும். என்னோடய லைஃப்பில் நான் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி. அதனால் நான் சொல்கிறேன், கடவுள் மேலே நம்பிக்கை உங்களையும் மீறின நம்பிக்கையாக இருக்கணும். திடகாத்தமாக மனசில் நினச்சிட்டு நான் கேட்க போகிறேன், எனக்கு அம்மா செஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நல்லா மனசார நினச்சிட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். அதாவது navaratri யோட முதல் நாள் ஆரம்பித்து 9 நாட்களும் டெய்லியும் 108 முறை இந்த பீஜ மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. என்ன நினச்சி சொல்கிறீங்களோ அப்படியே நடத்தி காமிக்குங்க. இப்போ பீஜ மந்திரம் என்னங்கிறது சொல்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க அந்த மந்திரம், எப்படி சொல்லணுங்கிறது சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ய ஸ்ரீ ராஜ மாதாங்கேஸ்வரி மகா மந்திரஸ்ய, இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை திருப்பி திருப்பி ஒரு 108 முறை நீங்கள் சொல்லலாம். சரி, வாய் விட்டு சொல்கிறதுனா ஜஸ்ட்டு வாயால் ஒரு 108 முறை சொல்லுங்கள். இல்லை எழுதுறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னா 108 முறை நீங்கள் ஒரு டைரியில் எழுதலாம். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணுனா போதும். சரிங்களா? டெய்லியும் இந்த 9 நாட்களும் செஞ்சுட்டு வாங்க. 9 நாட்கள் முடியறதுக்குள்ளவே நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு உண்டான அந்த விஷயத்தை அன்னை ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பாக நீங்கள் கேட்கறக்கு உண்டான ஒரு விஷயம் வந்து நடத்தி கொடுப்பாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. ரொம்ப சிம்பிளாகவும் செய்யக்கூடிய விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். மனசில் எத்தனையோ பேர் எவ்வளோ கவலையில் என்னடா வழி அப்படிங்கிற மாதிரி தவிச்சு போயிருக்கீங்கன்னா navaratri க்கு எவ்வளோ ஒரு மகிமை இருக்குங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். இந்த நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால தான் பெரியவங்க நாளும் கிழமையும் ரொம்ப முக்கியம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பர்டிகுலர் நாளும் கிழமை இந்த நாளில் இதை செஞ்சால் ஒரு விசேஷம் இருக்குது, அந்த நேரத்தில் அதை செஞ்சால் ஒரு விசேஷம் இருக்குன்னு நாளும் கிழமையெல்லாம் சாதாரணமாக கொடுக்கப்பட்டது இல்லைங்க, காரணத்தோடு கொடுக்கப்பட்டவை. அதனால இந்த மாதிரி நேரங்காலத்தெல்லாம் பயன்படுத்திட்டு இதெல்லாம் செஞ்சு பாருங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்லதுங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அதே போல் இன்னொரு விஷயங்க, நீங்கள் வந்துட்டு இந்த 9 நாட்களும் நான்வெஜ் தவிர்த்துக்க முடியும் இருக்க முடியும்னா 9 நாட்களும் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்ம கேட்கும்போது நமக்கு உண்டான விஷயங்கள் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். இல்லை உடம்பு முடியாதவங்க இருக்கீங்கன்னா இந்த வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஒன்றா மந்திரத்தை காலையில் எந்திரிச்சோன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா அன்னைக்கு நாள் முடியறதுக்குள்ளவாச்சு 108 முறை கண்டிப்பாக சொல்லணும். இதுதான் ப்ரொசீஜருங்க. I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.